Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. எரேமியா 15வது அதிகாரம் 20வது வசனம். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காக உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. இந்த நாளிலே முக்கியமாக ஜெபங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, ஏமாற்றம் அடைந்தவர்களுக்காக, தங்களுடைய நிலத்தின் மூலமாக அபகரிக்கப்பட்டவர்களுக்காக, தங்களுடைய சொத்துக்களை அபகரித்தவர்களுக்காக, தங்களுடைய வேண்டாத காரியங்கள் இருக்குமானால் அதற்காக நீங்க ஏமாந்து நீங்க தவிக்கிறீங்கனாக்கா, ஒருவேளை இது எனக்கு வந்து சேரவில்லையே, இந்த பணங்கள் எனக்கு வந்து சேரவில்லையே, என்னை ஏமாத்திட்டாங்களே, என்னுடைய சொத்துல என்னை ஏமாத்திட்டாங்களே, கூட இருந்தவங்க என்னை ஏமாத்திட்டாங்களே, இப்படிலாம் நீங்க கவலைப்படுறீங்கனாக்கா, உங்களுக்கு விரோதமா அவங்க ஏதாவது செயல்படுறாங்களா, உங்களை விரோதமா அவங்கள பத்தி பேசுறாங்களா, உங்களுக்கு விரோதமா காரியங்களை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்கனாக்கா, வேண்டாத காரியங்கள், உண்மையாகவே சில காரியங்கள்லாம் உங்களுக்கு தேவையே இருக்காது, உங்க வாழ்க்கையில புரியாத காரியங்களா இருக்கலாம், ஏன் இது என் வாழ்க்கையில நடக்குதுன்னு இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நம்ம ஜெபிக்கலாம். உங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உங்களை மேற்கொள்ள மாட்டார்கள். உங்களை தப்புவிதற்காக நான் உங்களுடனே இருக்கிறேன். கர்த்தர் நம்மளை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால நம்ம அனைவரும் சேர்ந்து இந்த காலை நேரத்துல இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். எந்தெந்த இடத்துல நாங்கள் ஏமாந்து இருக்கிறோமோ, எந்தெந்த இடங்களிலே நாங்கள் ஏமாற்றப்பட்டோமோ, கர்த்தாவே நீர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுங்க. உனக்கு விரோதம் பண்றவர்கள் மேற்கொள்ளவே முடியாது. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிக்கலாம். வாருங்களா, நம்ம அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனால் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். இயேசு சுவாமி ஆண்டவரே, எல்லாமே எங்களை ஜெயிச்சுட்டு போற மாதிரியே இருக்கலாம் ஆண்டவரே. ஒவ்வொரு காரியமும் ஆண்டவரே, விரோதங்கள், குரோதங்கள் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற வார்த்தைகள், எங்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே எழும்புகிற காரியங்கள், நிலத்தின் மூலமாக ஆண்டவரே, சொத்துக்கள் மூலமாக ஏமாற்றப்பட்டவர்கள், அபகரிக்கப்பட்டவர்கள், பண விஷயத்துல குடும்பங்களில ஆண்டவரே ஏமாற்றப்பட்டவர்கள், ஆண்டவரே இயேசு சுவாமி விரோதமாய் எழும்பி பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ இந்த காலை நேரத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க ஆண்டவரே, உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம் ஆண்டவரே. உனக்கு விரோதமாய் எழும்பினவர்கள் யாரும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் ஆண்டவரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த நாளிலே கூட இயேசு சுவாமி தப்பான பொய்யான காரியங்களை ஆண்டவரே சுமத்தி விட்டு ஆண்டவரே கஷ்டப்படுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் மேல இப்படி தப்பான காரியங்கள்லாம் போட்டுட்டாங்களேன்னு சொல்லி கவலைப்படுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. ஆண்டவரே வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வாழ்க்கையில ஏமாற்றப்பட்டு விட்டேனே என்று சொல்லுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. இந்த நாளிலே நீர் அவர்களை காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறட்டும் ஐயா. எல்லாரையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம். ஒவ்வொரு முதியோர்களும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே இயேசு சுவாமி. பெற்றோர்கள் இல்லாத பிள்ளைகளை உடைய கரங்களில கொடுக்கிறோம். கைவிடப்பட்டவர்களை உடைய கரங்களில கொடுக்கிறோம். ஊழியக்காரர்களை உடைய கரங்களில கொடுக்கிறோம். இயேசு சுவாமி, நீங்க தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். வியாதியா இருக்கிறவர்களை தொட்டு சுகப்படுத்துவீராக.
வாழ்க்கையில அநேக சூழ்நிலையில ஏமாற்றம் அடைந்து நிற்கிறவர்களை உடைய கரங்களில கொடுக்கிறேன் ஐயா. ஒன்றுமே புரியல என்று சொல்லுகிறவர்களுடைய கரங்களில கொடுக்கிறேன் ஆண்டவரே. நான் உனக்கு துணையா இருப்பேன் என்று சொன்னீங்க இயேசு சுவாமி. இந்த காலை நேரத்துல இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, வழி நடத்துங்க இயேசப்பா. ஆண்டவரே, ஏமாற்றம் அடைந்த ஒருவருத்தரும் ஆண்டவரே அந்த ஏமாற்றுகிறவர்கள் மேற்கொள்ளாதபடி இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே நாங்கள் கட்டளை இடுகிறோம் ஐயா. ஆண்டவரே, எல்லாவற்றையும் நீக்கி போட்டு நீர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இந்த நாளிலே தருவீராக. இயேசு சுவாமி, இரவில நாங்கள் நன்றியோடு ஆண்டவரே எங்களை படுக்கைக்கு செல்ல உதவி செய்யுங்க. உம்முடைய கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம், காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நீங்க ஜெபியுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார், அற்புதங்களை செய்கிற தேவனாயிருக்கிறார். நமக்கு விரோதமா செய்கிறவர்கள் மேற்கொள்ளவே முடியாது. ஆண்டவர் அற்புதம் செய்வார். God bless you all. Thank you so much. Have a blessed day.